கோபமே அழிவிற்கு சத்ரு என்பார்கள். கோபம் வெளிப்படும் போது விவேகம் மறைந்து மூர்க்கத்தனம் வருகிறது. கோபம் வரும்பொழுது நிதானத்துடன் சிந்திக்க வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்க இந்த கதை. ஒரு நாள் ஒரு பாம்பு ஒரு ஆசாரி பணி செய்யும் இடத்தில் ஊர்ந்து சென்றது. அங்கு வைக்கப்பட்டிருந்த இருபுறமும் கூர்மையான ஒரு அறத்தின் மேல் ஊர்ந்து செல்லும் போது அந்த அரம் பாம்பின் தோலை கிழித்து விடுகிறது. காயப்பட்ட பாம்பு தன்னை தற்காத்துக் கொள்ள அந்த அறத்தை கொத்துகிறது. அரம் பாம்பின் வாயை அறுத்துவிட வாயிலும் மிகப்பெரிய காயம் பட்டு பாம்பிற்கு ரத்தம் கொட்டுகிறது. வலியும் கோபமும் கண்ணை மறைக்க பாம்பு வெறிபிடித்த கோபத்துடன் அறத்தை பழிவாங்க இரையைச் சுற்றி இறுக்கி அமுக்குவது போல அறத்தை பல சுற்று சுற்றி இறுக்கி அமுக்குகிறது. உடம்பு முழுவதும் காயம் பட்டு அந்த பாம்பு அங்கேயே தன்னைத்தானே துண்டு துண்டாக வெட்டி கொண்டு துடிதுடித்து இறந்து விடுகிறது. முதல் காயத்துடன் அறத்தை புறக்கணித்து சென்றிருந்தால் பாம்பு இந்நேரம் உயிருடன் இருந்திருக்கும். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம், பிறர் நமக்கு ஏதாவது தீங்கு இழைக்கும் போது கண்மூடித்தனமாக ஆத்திரப்பட்டு அவர்கள் மீது எதிர்வினை ஆற்றினால் நாம் நம்மையே காயப்படுத்திக் கொள்வோம். வாழ்வில் சில நேரங்களில் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் சகித்துக் கொண்டு அவற்றை புறம் தள்ளி சென்று விடுவதே சரி. இல்லாவிட்டால் நாமே நம்மை பேரழிவை நோக்கி தள்ளி விடுவோம். I am legend of Manoj. நமக்கு தீங்கு இழைப்பவர்களை மன்னித்து அவர்களிடம் இருந்து துஷ்டனை கண்டால் தூர விலகு என்று விலகிச் செல்வதே சிறந்தது.